வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பிப்ரவரி மந்த்துக்கான 1 மந்த் Money saving challenge வந்து பார்க்கலாம். ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு சேர்த்து நம்ம வந்து பணம் எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே இதில் வந்து பார்த்துடலாம். இப்போ பிப்ரவரி 1 மந்த்துக்கு வந்து நம்ம பணம் சேமிக்கிறோம் அப்படின்றப்போ ஃபஸ்ட்டு semippu அப்படின்றது எதுக்கு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். semippu அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொல்கிறது வந்து எனக்கு வேலையே இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கிறேன், என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க கொடுக்குறதுல வந்து நான் என்னத்தை சேமிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து லேடிஸ் பொறுத்த அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ semippu அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா சம்பாதிக்கிறதுக்கு சமம். இது வந்து 100க்கு 100% உண்மையான வார்த்தை. ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா நமக்கு வந்து ஒரு 100 ரூபாய் வந்தாலுமே அந்த 100 ரூபாயில் 90 ரூபாய் செலவு போக மிச்சம் ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சா கூட அது வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு சமம் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் வந்து இது வந்து நல்லாவே அது வந்து புரிஞ்சிட்டு இருக்கிறேன். நான் வந்து வேலைக்கெல்லாம் போக கிடையாது, என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் சம்பாரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்றப்போ அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பித்தேன். நான் வந்து எப்பத்துலேருந்து சேமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எப்படியெல்லாம் சேமித்தேன் அப்படின்றத வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதனால் வேலைக்கு போனால் மட்டும்தான் சேமிக்கணும், நம்ம வந்து நான் வந்து சம்பாரிச்சா மட்டும்தான் என்னால் சேமிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தை ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாற்றிக்கணும். நமக்கு வந்து வீட்டுக்கு செலவுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றப்போ நம்மளுடைய செலவுகளை வந்து எந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் வந்து செலவுகளை கொண்டுட்டு வரணும், ஒரு பட்ஜெட்குள்ளே எப்படியெல்லாம் செலவுகளை கொண்டுட்டு வரணும்னு சொல்லி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கணக்கு வழக்கு எழுதுறது, நம்ம வந்து என்ன செலவு பண்ணுறோம், எவ்வளோ வருமானம் வருது, அதில் வந்து என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து நம்ம வந்து எழுதுறப்ப தான் நமக்கு வந்து அது புரியும். அதனால வரவு செலவு கணக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக எழுதியே ஆகணும். இந்த மாதிரி சேமிப்புன்றது வந்து அப்போ தான் நம்மளால் செய்ய முடியும். நம்மளுடைய செலவுகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டா தான் semippu பண்ண முடியும். அது ஒரு குறைஞ்ச அளவு சேமிப்பாக இருந்தால் கூட அதை போய் சேமிச்சு வைங்க. ஏன்னா பணம்ன்றது வந்து இந்த சமுதாயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. நம்ம வந்து மனுஷங்களை மதிக்கிறோமோ இல்லையோ, பணம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து எப்படி வந்து குணத்தில் தாழ்ந்து இருந்தாலும் அவங்கள வந்து மதிக்கிறாங்க. இது வந்து இப்போ நிதர்சனமாக நம்ம பார்க்கக்கூடிய உண்மை. அதனால பணம்ன்றது தான் இப்போ உள்ள சொசைட்டியில் வந்து பேசுதுன்றதுனால கண்டிப்பாக வந்து நம்ம கையிலையும் கொஞ்சம் பணம் இருக்கணும். நம்மளுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சமாவது பணம் இருக்கணும். அதனால கண்டிப்பாக எல்லாருமே சேவ் பண்ணுங்க, மணி வந்து சேவ் பண்ணுங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு வந்து பிப்ரவரி மந்த் 29 நாட்களுக்கு வந்து நம்ம தின semippu வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து தின semippu ப்ளஸ் வார semippu ரெண்டுமே சொல்லியிருக்கேன். இதில் என்ன அமௌண்ட்டு சேமிக்கலாம், எப்படியெல்லாம் சேமிக்கலான்றதுமே வந்து சொல்கிறேன். அது மாதிரி நம்ம சேமிக்கக்கூடிய பணத்தை இப்போ இந்த வீடியோலையே நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து சேமிக்கிறோம் பார்த்தீங்களா. இதை வந்து எப்படி வந்து அதை வந்து பணத்தை வந்து பெருக்கிறது, அதாவது எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம கையில் வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னாக்க அது வந்து பெருகாது.
நம்ம ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணினா மட்டும்தான் நமக்கு வந்து பணத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். அந்த மாதிரி தங்கத்துலேயோ இல்லை வந்துட்டு ஏதாவது ஸ்கீம்லேயோ வந்து பணத்தை போடுறப்ப தான் நமக்கு வந்து அந்த பணம் வந்து அதிகரிக்கும். அது மாதிரி எதில் வந்து ஒரு குறைஞ்ச தொகையாகவே இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணலாம், இப்போ இந்த ஒரு 29 நாட்கள் சேமிக்கக்கூடிய பணத்தை வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து கோல் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறது வந்து 2500 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்கோம் எப்படியெல்லாம் சேவ் பண்ணலான்ட்டு. ஆனால் அதுக்கும் கம்மியாக சேமிக்கணும், என்னால் இந்த அளவுக்குலாம் சேமிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 1000 ரூபாயிலிருந்து 2500 வரைக்கும் சேமிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அந்த சேமிக்கிற பணத்தையுமே என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஐடியாவும் இதில் வந்து பார்க்கலாம். இந்த semippu அப்படின்றது வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒருத்தவங்க வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பியிருந்தாங்க, ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க. அவங்க வந்து படிப்பு அப்படின்றதே வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மி தான், ஒரு 8th வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாங்க. நம்ம சேனல் வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ கடன் இருந்திருக்கு. அவங்க வந்து அதை வந்து எப்படி வந்து வேலைக்கும் போகலை, அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்கறது மட்டும்தான். ஆனால் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க சேமிச்சாங்க, எப்படி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த கடனை வந்து கட்டி முடித்தாங்க அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படி வந்து நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு நிறைய கடன் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா? உண்மையாகவே அவங்களுடைய அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பார்த்துட்டு எனக்கே ஒரு விதமான ஒரு இன்ஸ்பயராக இருந்தது. உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அதை வந்து உங்க கூட கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா தின semippu அப்படின்றத வந்து எப்படி பண்ணலாம்னா, இப்போ ஃபஸ்ட்டு நாளைக்கு அதாவது 1ஆம் தேதி வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படி வந்து டேட்டுக்கு வந்து மாற்றி மாற்றி எடுத்து வைக்க போகிறோம். 2ஆம் தேதினா 20, 3ஆம் தேதினா 30, 4ஆம் தேதி 40, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு 10 நாளைக்கு வந்து 100 ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு எடுத்து வைக்க போகிறோம். இப்போ ஒரு வேளை உங்கள்கிட்ட ஒரு நாளைக்கு 90 ரூபாய் இருக்குன்னா அதை வந்து எடுத்து வச்சுருங்க. அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு உங்கள்கிட்ட 40 ரூபாய் இருக்குன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருக்குன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஆர்டராக தான் செய்யணுன்ட்டு இல்லை. அந்த ஃபஸ்ட்டு 10 நாளைக்கு என்ன அமௌண்ட்டோ அதை வந்து எடுத்து சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்புறம் 11th டே அதாவது 11ஆம் தேதியிலேருந்து திரும்ப 10, 20, 30, 40 அந்த மாதிரி 20ஆம் தேதி வரைக்கும், திரும்ப 21ஆம் தேதி வந்து 10, 20, 30, 40ன்னு இந்த மாதிரி வந்து எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நமக்கு என்னைக்கு வந்து அதிக அளவில் அமௌண்ட் இருக்கோ அன்னைக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஆர்டர் படி தான் செய்யணுன்ட்டு கிடையாது. நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கிற அன்னைக்கு அதிகமான அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு குறைவாக இருக்கிற அன்னைக்கு அந்த குறைஞ்ச அமௌண்ட்டை சேவ் பண்ணிக்கலாம். இது வந்து தின சேமிப்பாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு 10 நாளைக்கு வந்து 550 ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். இது மாதிரி 3 டைம் சேமிக்க போகிறோம். அதாவது 29 நாள் இருக்குது. நான் வந்து 30 நாள் அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணி எழுதியிருக்கேன். ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் போட்டுக்கலாம். 550 ரூபாய் 10 நாளைக்கு சேமிச்சோன்னா 3 டைமாக சேமிக்கிறப்போ 1650 ரூபாய். தின சேமிப்பில் மட்டும் ஒரு மாதத்துக்கு நம்மளால் 1650 ரூபாய் சேமிக்க முடியும். அதுக்கடுத்து வார savings அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சண்டே சண்டே வந்து நம்ம காய் வாங்குறது, அதுக்கடுத்து வந்து நான்வெஜ் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா? அதில் வந்து காய்க்கு வாங்கக்கூடிய அமௌண்ட்டில் வந்து ஒரு 50 ரூபாவும், நான்வெஜ் எடுக்கக்கூடியதில் ஒரு 50 ரூபா அப்படின்ற மாதிரி 100 ரூபா ஒரு வாரத்துக்கு எடுத்து வச்சோம்னாக்கா 4 வாரத்துக்கு 400 ரூபாய். இது வந்து தனியாக ஒரு savings ஆகிடும். நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து சிக்கனமாக இருந்து காயெல்லாம் வாங்கலாம். இப்போ காயெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கினோன்னாக்கா நமக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து மட்டன், சிக்கன் அந்த மாதிரி மாற்றி மாற்றி மீன் இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி எடுக்கிறப்போ அதுலேயுமே நம்மளால் வந்து சேமிக்க முடியும். கொஞ்சம் குறைச்சி நம்ம செய்கிறது மூலமாக சேமிக்க முடியும். இந்த மாதிரி வந்து வார சேமிப்புன்னு சொல்லிட்டு 4 வாரத்துக்கு 400 ரூபாய் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து சில்லறை சேமிப்பு வந்து 300 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக சேமிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் வாங்கிட்டு மாற்றக்கூடிய சில்லறையை வந்து அங்கனங்கன போட்டு வைக்காம எடுத்து ஒரு உண்டியல்லையோ ஒரு பாக்ஸ்லேயோ வந்து இதை வந்து தனியாக சேவ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து சில்லறையை போய் சேமித்து நம்மளால் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து எப்படி சேமிக்கலாம், இதில் வந்து தங்கம் கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து எப்படியெல்லாம் சேமித்து தங்கம் வாங்கியிருக்கேன், குட்டி குட்டி ரிங், அதுக்கடுத்து வந்து தோடு, இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கேன் தங்கத்தில். அதெல்லாமே வந்து அந்த வீடியோ எல்லாமே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்கள். பார்த்துட்டு அந்த சில்லறை காசை கூட வேஸ்ட் பண்ணாமல் சேமித்து வைங்க. இது மாதிரி பார்த்தோம்னாக்கா ஒரு 300 ரூபாயிலேருந்து 500 ரூபாய் வரைக்கும் மாதம் வந்து நம்மளால சேமிக்க முடியும். இப்போ தின சேமிப்பு, வார சேமிப்பு, நாள், அதாவது அந்த சில்லறை சேமிப்பு, இது எல்லாம் சேர்த்து 2400 ரூபாய் வரைக்கும் நம்மளால சேமிக்கலாம். இதில் வந்து என்னால் இவ்வளோலாம் முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு 1000லேருந்து 1500 ரூபாய் சேமிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாத savings வந்து நம்மளுடைய டார்கெட் வந்து 2400லேருந்து 2500 வரைக்கும் நம்மளால் வந்து சேமிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வைப்போம். இன்றைக்கி வந்து ஆல்ரெடி ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு இல்லையா? அந்த 2-3 நாளுக்கான அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அது மாதிரி சேவிங்ஸில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், வருஷ சேமிப்பு எல்லாமே போட்டிருக்கோம். அது வந்து நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நானுமே அது வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். இருந்தாலுமே வந்து நான் வந்து எந்த சேமிப்பு பண்ணுறேனோ இல்லையோ, மந்த்லி savings வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ போன மந்த்து கூட இந்த சில்லறை சேமிப்புலேருந்து ஒரு 350 ரூபாய் எனக்கு வந்து காயின் கிடச்சிது. அதை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் கொடுத்துட்டு என்னால் வந்து ரூபா நோட்டாக மாற்றிக்க முடிஞ்சுது. அதை வந்து அப்படியே எடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஒரு சில்லறையை கூட வேஸ்ட் பண்ணாமல் பண்ணலாம். நிறைய பக்கம் வந்து சில்லறை தட்டுப்பாடு இருக்குது. நம்ம ஒரு கடைக்கே போகிறோம் அப்படின்றப்போ ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட அதில் வந்து அவங்களுக்கு ஒரு 2 ரூபா போக 3 ரூபா போக நம்மக்கிட்ட சில்லறை தான் கேட்குறாங்க. சில்லறை இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த மாதிரி சில்லறை வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குன்றப்ப நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா அவங்க அவ்வளோ ஒரு இதாக வாங்கிக்கிறாங்க. கொஞ்சம் கூட அவாய்ட் பண்ணாமல் இல்லை இல்லை கண்டிப்பாக கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ரெகுலராக பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். அவங்க கால் பண்ணி கூட கேட்பாங்க. ஏன்னா அவங்கள்ட்டே நான் தண்ணியும் வாங்குறதுனால அவங்க கால் பண்ணி இந்த இதுக்கு வந்து பைசா இருக்கா, சில்லறை காசு வச்சுருக்கீங்களா, கொடுங்க, வேற யாருக்கும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லியே வாங்கிக்கிறாங்க. தண்ணி கேன் போட வர்றப்பவே எண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது மாதிரி தான் 350 ரூபாய் இருந்தது என்கிட்ட. அந்த 350 ரூபாய் கொடுத்தேன். அவங்க கையோட அதை எண்ணி கூட பார்க்காம 350 ரூபா வந்து ரூபா நோட்டாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வந்து சில்லறையுடைய தேவை இருக்குன்றதுனால நம்ம வந்து கொடுத்தோம்னாக்கா அவாய்ட் பண்ணிக்காமல் வாங்கிப்பாங்க. நமக்கு வந்து அது ஒரு ரூபா நோட்டாக மாற்றின மாதிரி ஆச்சு, அதை சேவிங்ஸில் வச்சுக்கிட்ட மாதிரியும் ஆச்சு. அதனால கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நான் வந்து பொதுவாக சொல்கிறேன். இப்போ 2400 ரூபாய் அப்படின்றப்போ இன்னும் ஒரு 500 ரூபா 600 ரூபா கூட போட்டு ஒரு அரை கிராம் வந்து கோல்டு காயின் வாங்கி வைக்க முடியும். இது பொதுவாக வந்து எப்பயுமே நம்ம பண்ண சொல்கிறது. ஏன்னா கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை அரை கிராம் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து தங்கம் வாங்கி வச்சுக்கிட்டே வந்தோம்னாக்கா அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் வந்து வாங்குறது மூலமாக எவ்வளோ நன்மை இருக்குன்ட்டு நான் நிறையவே வீடியோ போட்டிருக்கேன். அது மாதிரி தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு அது மாதிரிலாம் இல்லை, ஏதாவது ஒரு கொலுசு எடுக்கணும், இல்லை வீட்டுக்கு வந்து வெள்ளியில் ஏதாவது வாங்கணும், வெள்ளி குங்குமச்சிமிழ் வாங்கணும், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஆசை இருந்துச்சுனாக்கா அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்லேயோ இல்லை உங்களுடைய ஏடிஎம் யூஸ் பண்ணாத ஒரு அக்கௌண்ட்லேயே இதை வந்து அப்படியே போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சிங்கனாக்கா கால்குலேட் பண்ணி பாருங்களேன், ஒரு மாதத்துக்கு உங்களால் ஒரு 2500 ரூபாய் சேமிக்க முடியுது, கொஞ்சம் சிக்கனமாக இருந்தோம் அப்படின்னாக்கா சேமிக்க முடியுதுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, இந்த மாதிரி தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பணத்தை வந்து அதிகப்படுத்திகிட்டே போகணும். இப்போ பிபிஎஃப் அக்கௌண்ட்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த அமௌண்ட்டை கொண்டு போய் அப்படியே நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா நமக்கு நல்ல ஒரு பல்கான அமௌண்ட் வந்து ஃப்யூச்சரில் கிடைக்கும். அந்த பிபிஎஃப் அக்கௌண்ட் பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து பணத்தை வந்து பெருக்கணும். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி 2500 ரூபாய் சேவ் பண்ணேன் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த இயர்லி savings பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த உண்டியல்லே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். இல்லை அப்படின்னாக்கா ஒரு அரை கிராம் வந்து ஒரு வேளை கொஞ்சம் வந்து தங்கம் விலை குறையிற மாதிரி தெரிஞ்சதுனாக்கா ஒரு அரை கிராம் வந்து கோல்டு காயின் எடுத்து உண்டியல்ல வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், தங்கத்தோடைய விலையை பொறுத்து நான் வந்து அப்போ வந்து இதை வந்து முடிவு பண்ணிக்குவேன். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக savings அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணினோம் அப்படின்னாக்கா அதுவுமே வந்து நம்மளால் ஈஸியாக பண்ண முடியும். இதை வந்து ஃபஸ்ட்டு டைமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலையும் கண்டிப்பாக பணம்ன்றது சேமிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம திருச்சி தமிழச்சி யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.